ஏ கிழக்க பார்த்து நில்லுங்க எல்லாம்.
நிமிர்ந்து நின்னுடா. புரட்சி கலைஞருடைய தாரக மந்திரம். நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கூறிய நக்கீரன் தோன்றிய மதுரை மாநகரத்தில் பிறந்து இன்றைக்கு கோயம்பேட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் எங்களுடைய சொக்க தங்கம் கேப்டன் இருக்கும் திசை நோக்கி வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். அங்க இன்றைக்கு ஐம்பத்தி ஒன்பது பேரு கள்ள சாராயம்னு சொல்றாங்க, விஷ சாராயம்னு சொல்றாங்க. மக்களை கேட்டா கள்ள சாராயங்கிறாங்க, அதிகாரிகளை கேட்டா விஷ சாராயங்கிறாங்க. அது அதிகாரிகளுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா ஐம்பத்தி ஒன்பது பேர் இறந்து இருக்கிறாங்க. அபிஷியலா அவங்க அறிவிச்சது ஐம்பத்தி ஒன்பது, அன்அபிஷியலா அறிவிக்காதது எத்தனைன்னு தெரியல. அதே போல பாத்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் கிடையாது, மற்ற டிஸ்ட்ரிக்ட்லயும் அங்க நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அந்த சாராயத்தை குடித்தவர்கள். எனக்கு தெரிஞ்சு சென்னையில ஏழு பேர் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அந்த சாவு எண்ணிக்கையை சொல்லக்கூடாது, மறைப்பதற்காகத்தான். எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்கு. உங்களுக்கு எப்படி ஆளுங்க இருக்காங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் ஆளுங்க இருக்காங்க. ஆதாரம் இல்லாமல்லாம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்காரங்க பேச மாட்டாங்க. உங்களுக்கு பொழைப்பே இதுதானே, கள்ள ஓட்டு போடுறது, கள்ளச்சாராயம் விற்கிறது, தோத்தவங்களை ஜெயிச்சவங்களை அறிவிக்கிறது. இந்த வரலாற்றை நாம பார்க்கலையா? அண்ணாச்சி தூத்துக்குடியில பெரியசாமி தோத்ததை ஜெயிச்சதா அறிவிக்கலையா? சிவகங்கையில ராஜகண்ணப்பன் ஜெயிச்சதை தோத்ததா அறிவிக்கலையா? அதே மாதிரி தானே இன்றைக்கு விருதுநகர்ல விஜய பிரபாகரன் அவர்களை ஜெயிச்சதா அறிவிச்சீங்க. கள்ளச்சாராயம், கள்ள ஓட்டு, இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலை எல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்னா திமுக காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ உங்களை எத்தனை நாள் நீங்க இந்த மாதிரி பண்ண முடியும்? எங்களுக்கும் ஒரு காலம் வரும். இந்த விஷ சாராயம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் அது கள்ளச்சாராயம் தான். கடந்த வருஷம் மரக்காணத்துல இருபத்தி ரெண்டு பேரு அதை குடிச்சு செத்தான். ஒரு வருஷம் கூட ஆகல. இன்னைக்கு லீகலா ஐம்பத்தி ஒன்பது பேர் செத்து இருக்கிறான். என்ன நீங்க ஆட்சி பண்றீங்க திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, என்ன ஆட்சி பண்றீங்க? அங்க உட்கார்ந்துட்டு கலெக்டர் எஸ்பி என்ன பேசுறாங்க? முதல்ல மூணு பேரும் செத்துட்டாங்க, ஒருத்தருக்கு வயிறு வலி, ஒருத்தருக்கு வந்து காக்கா வலிப்பு, ஒருத்தர் மதுவே குடிக்க மாட்டாருன்னு முதல்ல அறிவிச்சிங்க. அடுத்து என்னாச்சு? செந்தில்குமாருங்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அனைத்து இந்திய நம்மளுடைய தோழம கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அந்த பிரஸ் மீட் போட்டதுக்கு அப்புறம் தானே இது பூதாகரமாச்சு. கண்ணுக்குட்டி என்பவர் யார்? கோவிந்தராஜ் என்ற கண்ணுக்குட்டி என்பவர் யார்? விஜயா அப்படிங்கிறவங்க யாரு? தாமோதரன் அப்படிங்கிறவங்க யாரு? சின்னத்துறை அப்படிங்கிறவங்க யாரு? உங்களுக்கு மெத்தனால் கொடுத்த மாத்தேசுங்கிறவங்க யாரு? இல்ல, அவர் வீட்டுக்கு நீங்க போய் பாருங்க, கண்ணுக்குட்டி வீட்டுல கதவை திறந்தா ஸ்டிக்கர் இருக்கு, ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு, இதுதான் மக்களோட முடிவு. இதுதான் மக்களோட முடிவா? மக்களை ஏன் இப்படி பண்றீங்க? தண்ணிய அடிச்சுட்டு வந்தா பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போடுறீங்க, அதே தண்ணிய குடிச்சு செத்தா பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறீங்க. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? பத்தாயிரம் ரூபாய். இதுல நான் கண்ணுக்கு கண்ணா பாத்தீங்க. ஐயோ ஐயோ, ஏன் கேக்குறீங்க? டாஸ்மாக்ல நான் தண்ணி அடிக்க மாட்டேன், அது எல்லாருக்குமே தெரியும். என் நண்பர் கூட போயிருந்தேன். அங்க ஒருத்தர் டிவிஎஸ் பெட்டியில வர்றாருங்க, கே கே நகர்ல டாஸ்மாக்ல. அவர் தண்ணி அடிச்சுட்டு டிவிஎஸ் பெட்டி எடுத்துட்டு போறாரு. இங்க ஒரு காவல்துறை நண்பர் ஒருத்தர் போன் பண்றாரு, டிவிஎஸ் பெட்டி நம்பரை சொல்லி, டிஎன் டென் ஏடபிள்யூ இருபத்தாறு முப்பத்தெட்டு பச்சை கலர் டிவிஎஸ் பெட்டியில ஒரு ஆளு தண்ணி அடிச்சுட்டு வராரு. அவரை மடக்கு, பையனை போடு, நிப்பாட்டுறாங்க. வண்டியை நிப்பாட்டு, வாய ஊது, தண்ணி அடிச்சிருக்கிற பத்தாயிரம் ரூபாய் பையனை கட்டு. ஏய், விக்க சொல்றது நீதான், குடிக்க சொல்றது நீதான், பிடிக்க சொல்றது நீதான், அப்புறம் ஏன் டாஸ்மாக் நடத்துற? இழுத்து மூடு. தண்ணி அடிச்சுட்டு வந்து வண்டியை ஓட்டினா பத்தாயிரம் ரூபாவா? தண்ணி அடிச்சு செத்தா பத்து லட்சம் ரூபாவா? ஏன் குடுக்குறீங்க இந்த பணத்தை? ஏன் குடுக்குறீங்க? மக்களே யோசிச்சு பார்க்கணும். இந்த பணத்தை ஏன் கொடுக்கறாங்க? இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு பத்து லட்சம் ரூபாய்னா என்ன ஆச்சு? அஞ்சு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய். யாரு பணம்? உங்க அப்பா வீட்டு பணமா? எங்க பணம்? வரி பணம், மக்கள் பணம். யாரை கேட்டு நீங்க கொடுக்குறீங்க? ஊக்கப்படுத்துறீங்களா? கள்ளச்சாராயம் குடிச்சு சாவரவங்களை ஊக்கப்படுத்துறீங்களா? ஏன் செய்றீங்க? அதிகாரிகளை மாத்துறீங்க, அரசு அதிகாரிகளை மாத்துறீங்க, காவல்துறை அதிகாரிகளை மாத்துறீங்க, கலெக்டரை மாத்துறீங்க. ஒண்ணு வித்தவன் ஏன் விக்கிறான்? அதுக்கு காரணம் ஆட்சியாளர்கள் தானே.
அவனை நீங்க சங்கராபுரத்தை அங்க நீ அரசு அதிகாரிகளை பனிஷ்மெண்ட் கொடுக்கறியே, ஏன் அரசியல்வாதியை கூப்பிட்டு வான் பண்ண மாட்டுங்க? அந்த கண்ணுக்குட்டி என்கிற ஒரு வீட்டுல ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோ இருக்கு, பீரோல போட்டோ இருக்கு, அவர் எடுத்துக்கிட்ட போட்டோ இருக்கு. அப்ப அவர் யாரு? திமுகவோட நிர்வாகி. எல்லாருமே திமுகவோட நிர்வாகி தானே? நிர்வாகிகள் திமுக நிர்வாகி தானே? செத்து போறவன் இருநூறு ரூபாய் கொடுத்து குடிக்க முடியாதவன் அறுபது ரூபாய் பாக்கெட்டை வாங்கி குடிக்கிறான். அப்ப நீ அவனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் அந்த வாழ்வாதாரத்தை உயர்த்து கள்ளச்சாராயத்தை தடு. நான் கேட்கிறேன், அடுத்த நாள் எண்ணூத்தி எழுபத்தி ஆறு பேர் அரெஸ்ட் பண்றாங்கன்னா தமிழ்நாடு முழுதும் போலீஸ்காரங்க அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சிறவங்களை எப்படி உங்களுக்கு தெரியும்? காவல்துறை அதிகாரிகளுக்கு எப்படி தெரியும்? அவங்களே வெடிகுண்டு வைப்பாங்க, அவங்களே அதை வந்து குடிப்பாங்க. இந்த கதையை தானே இருக்கு. ஏன் இதை முதல்ல செஞ்சிருக்க வேண்டியதானே? அந்த காவல்துறை அதிகாரிகள் முதல்ல செஞ்சிருக்க வேண்டியதானே? இதுல வேற வெட்க கேடு என்ன தெரியுமா? அந்த டிஜிபி அவர்கள் சங்கர் ஜெயால் சர்மா அவர்கள் பேட்டி கொடுக்கிறார். நான் காவல்துறைக்கு ரகசிய உத்தரவு கொடுத்திருக்கிறேன், தமிழ்நாடுல இருக்கிற கள்ளச்சாராயத்தெல்லாம் உடனே பிடிங்க அப்படின்னு உத்தரவு பிறப்பித்திருக்கிறேன்னு சொல்லிட்டு டிவியில பேட்டி கொடுத்தாரு. ஐயோ, என்ன ரகசியம் சொல்லிட்டு டிவியில பேட்டி கொடுத்துட்டு இருக்காருங்க. இதையும் நம்ம மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கல்ல. இதுக்கு ஒரு பாடம் கொடுக்கணும்ல. தோத்தவங்களை ஜெயிச்சதா அறிவிச்சாங்கல்ல விருதுநகர்ல, இதுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அதுல அந்த பாடத்தை நம்ம கண்டிப்பா கற்பிக்கணும். கண்டிப்பா. இன்னைக்கு இந்த சாராயத்தை கொண்டு வந்தது யாரு தெரியுமா? தமிழ்நாட்டுல யாரு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு காங்கிரஸ் ஆட்சி செஞ்சாங்க. காங்கிரஸ்ல குமாரசாமி ராஜா நம்ம பகுதியை சார்ந்தவர், ஓமந்தூர் ராமசாமி அவரு, அடுத்த பக்தவச்சலம், அடுத்த பெருந்தலைவர் காமராஜர், நம்மளுடைய மண்ணின் மைந்தன் பெருந்தலைவர் காமராஜர், இவங்கெல்லாம் ஆட்சி செஞ்சாங்க. அப்போ அறுபத்தி ஏழுல அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஆட்சிக்கு வர்றாரு. அறுபத்தி ஒன்பது வரைக்கும் அண்ணாதுரை அவர்கள் ஆட்சி செய்யறாரு. ரெண்டு வருஷம் சாராய கடையை கொண்டு வந்தாரா? கல்லு கடையை கொண்டு வந்தாரா? அண்ணாதுரை அவர்கள் இறந்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கோயமுத்தூர்ல அப்போதைய முதலமைச்சர் திரு கலட்சிவி கலைஞர் அவர்கள் ஒரு பெரிய கூட்டம் போடுறாரு. அந்த கூட்டத்துல என்ன தெரியுமா சொல்றாரு? கொழுந்து விட்டு எரியும் வர கொழுந்து விட்டு எரியும் எருப்பு வளையத்துக்கு மத்தியில ஏத்தப்படாத கற்பூரமாக தமிழ்நாடு இருக்கு அப்படின்னா வாய்ஜாலத்துல கில்லாடி அவர், வார்த்தையில கில்லாடி. அதாவது சுத்தி நெருப்பு வளையம் வளைஞ்சிட்டு இருக்காங்க, நடுவுல தமிழ்நாடு கற்பூரம். ஏன்னா எல்லா ஸ்டேட்லயும் சாராயம் வித்துட்டு இருக்காங்களா, இங்க விக்கலையா, இங்க விக்கலையா. அதுக்கு அவர் சொல்றாரு எழுபதுல அந்த கூட்டத்துல சொல்றாரு, எல்லாம் நான் ஆதாரத்தோட தான் பேசுறோம், நீ எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் வா, ஐபிசி ஐநூத்தி பதினொன்னு எங்களுக்கும் தெரியும், ஐநூத்தி ஐநூத்தி பதினொன்னு எங்களுக்கும் தெரியும், ஆதாரத்தை வச்சுட்டு தான் பேசுறோம். அதுல அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் மத்திய ஆளுகின்ற அந்த ஆட்சியாளர்கிட்ட கேட்கிறாரு, எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து சாராய கடத்தை வைக்கணும், வருமானம் வேணும் அப்படின்னா அவன் மத்தியில இருக்கிற ஆட்சி செய்யறவனு என்னமும் பண்ணி தொலைச்சிட்டு போ அப்படின்ட்டான். அன்னைக்கு ஆரம்பிச்சாரு சாராய கடையை எழுபத்தி ரெண்டுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல எழுபத்தி ரெண்டுல தமிழ்நாட்டு மக்களை குடிக்க வைத்தது கலட்சிவி கலைஞர் அவர்கள். நம்மளுடைய பெருந்தலைவர் அவர்கள் படி படின்னு பள்ளிக்கூடத்தை திறந்தாரு, இவர் குடி குடின்னு டாஸ்மாக்கை திறந்தாரு. எழுபத்தி ரெண்டுல அவர் ஆரம்பிச்சாரு. எண்பத்தி மூணு மே இருபத்தி மூணாம் தேதி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியில சாராய கடையை டெண்டர் விட்டு பாட்டில் சாராய பாட்டில வித்தாங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மையார் ஆட்சி காலத்துல அந்த கவர்மெண்ட் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல டாஸ்மார்க் அப்படின்னு அதை ஆரம்பிச்சாங்க. Tamil Nadu State Marketing Corporation, that is TASMAC. அதை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து டாஸ்மார்க் வந்து ஹெட் ஆபீஸ் வந்து எக்மோர்ல இருக்கு. முப்பத்தி ரெண்டு மாவட்ட மேலாளர் இருக்காங்க டாஸ்மாக்ல. அவங்களுடைய நிர்வாக வசதிக்காக முப்பத்தி ரெண்டு மாவட்ட வருவாளர் டாஸ்மாக்ல இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு சுமார் நூத்தி நாற்பது கோடி ரூபாய் வருமானம். இன்னைக்கு கணக்குப்படி ஐம்பத்தி ஒன்பது தாலியை அறுத்துட்டிய. நம்ம காணொலியில பாக்குறோமே, சோசியல் மீடியால பாக்குறோமே, ஒரு சின்ன குழந்தை சொல்லுத, நான் நீ பத்து லட்சம் ரூபாய் நான் திரும்ப கொடுக்கிறேன், எங்க அப்பாவை உன்னால திரும்ப கொடுக்கிறேன்னு சொல்லுத. வெட்கமா இல்ல? நீ என்ன சொன்ன? அனிதா முதல் ஜெகதீஷ் வரைக்கும் நீட்ல இருபத்தோரு பேர் செத்தாங்கன்னு வள்ளுவர் கோட்டத்துல பேசுறீங்க. நான் அந்த மீட்டிங்க கேட்டேன், நான் அந்த மீட்டிங்க கேட்டேன். நீ அன்னைக்கு வாய்க்கிலேயே பேசுறீங்க திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே. அனிதா முதல் ஜெகதீஷ் வரைக்கும் இருபத்தோரு பேரு நீட்டுல செத்துட்டாங்களே, நீட்டு வேண்டாம்னு சொன்னீங்க. இன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பது பேர் செத்து இருக்காங்க, டாஸ்மார்க் வேண்டாம்னு சொல்லு, டாஸ்மார்க் வேண்டாம்னு சொல்லு. ஐம்பத்தி ஒன்பது பேர் செத்து இருக்காங்கல்ல அதிகாரப்பூர்வமா, நீ சொல்ல வேண்டியது தானே. செங்கலை தூக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டே இருந்திய, எய்ம்ஸ் வரல வரல வரலன்னு. இப்ப நீ ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சே, மத்தியில முப்பத்தெட்டு எம்பி இருந்தாங்களா, இன்னைக்கு தோத்தவனை ஜெயிச்சதா அறிவிச்சு நாற்பது பேரை கூட்டி போயிருக்கிய, அவனை வச்சு வாங்கிட்டு வாயா.
யாரை ஏமாத்துறீங்க நீங்க? மக்களே, உங்களெல்லாம் ஏமாத்துறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாத்திக்கிட்டு இருக்கு. எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன சொன்னாங்க? ஐநூத்தி அஞ்சு தேர்தல் அறிக்கை சொன்னாங்க. பதிமூணு எட்டு இருபத்தி ஒண்ணுல திருச்சியில என்ன சொன்னார் திரு ஸ்டாலின் அவர்கள்? என்ன சொன்னாரு? ஐநூத்தி அஞ்சு தேர்தல் அறிக்கை கொடுத்தாரு. நீட்டு ஒழிக்கப்படுகிறார், ஒழிச்சாங்களா? அனைத்து பெண்களுக்கும் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் நாங்களே கொடுத்தாங்களா? இப்ப என்ன சொல்றாங்க? தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றீங்க. எங்க பெண்களை தகுதி வாய்ந்த பெண்களாய் பிரிக்கிறதுக்கு நீ யார்? நீ யார்? இதே மாதிரிதான் உங்க அப்பா சொன்னாரு ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அறிக்கையில, நிலம் இல்லாதவங்களுக்கு ரெண்டரை ஏக்கர் நிலம் கொடுத்தீங்களா? ஏமாத்து வேலை. இப்ப என்ன சொல்றாங்க? தகுதி வாய்ந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறீங்க, கொடுத்தீங்களா? தேர்தல் வரக்கூடிய நேரத்துல, பாராளுமன்ற தேர்தல் வரக்கூடிய நேரத்துல ரெண்டரை வருஷம் கொடுக்காம செப்டம்பர் பதினாலாம் தேதி போன வருஷம் நாலு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆயிரம் ரூபாய் குடும்ப பெண்களுக்கு உரிமை தொகைன்னு கொடுக்குறீங்க. ஏன் மாத்துறீங்க? எங்க போனீங்க நீங்க? இந்த பாராளுமன்ற தேர்தல்ல அவர் சொல்றாரு நாற்பது தொகுதிங்க, நாற்பது தொகுதியிலையும் சொல்றாரு, நீங்க ஜெயிக்க வைங்க, நான் ஒவ்வொரு தொகுதிக்கும் ரெண்டு நாள் வந்துருவேன், மாசத்துல நான் ரெண்டு நாள் வந்துருவேன், மாசத்துல ரெண்டு நாள் வந்துருவேன்னு சொல்லிட்டு போயிட்டு நாற்பது தொகுதியில எண்பது நாள், மாசத்துக்கே முப்பது நாள். இவர் எப்படி எல்லா தொகுதிக்கும் வருவாரு? ஏமாத்து வேலை தானே. அதே மாதிரி அவர் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாரு? ஒரு பெட்டியை வச்சுக்கிட்டு சாவியை வச்சுக்கிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் குறை தீர்க்கும் நான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு அதுல பெட்டியில உங்க மனுவை போடுங்க, நூறு நாள்ல நான் உங்க குறைய தீர்த்துருவேன்னு சொன்னார்ல. குறைய தீர்த்தாரா? தீர்த்தாரா? அப்புறம் இவங்க வந்தாலே, ஆட்சியாளர்களுக்கு திமுக வந்தாலே அதிகாரி எல்லாம் பாவம், காவல்துறை அதிகாரி எல்லாம் பாவம். ஏன்னா அந்த அம்மையார் இருக்கும்போது காவல்துறைக்கு அப்படின்னு ஒரு ஒரு மரியாதை இருந்துச்சு. புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் காவல்துறைக்கு மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்தவர். இன்னைக்கு எத்தனையோ அதிகாரிகள் என்னை பார்த்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் கேப்டனை பார்த்து தான் போலீஸ் வேலைக்கு வந்தேன் அப்படி. கேப்டனை பார்த்தா நான் போலீஸ் வேலைக்கு வந்தேன். நம்மளுடைய தலைவர் அவர்களும் நம்மளுடைய அம்மையார் அவர்களும் அதிகாரிகளுக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு தனி மரியாதை வச்சிருந்தாங்க, மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆளுகின்ற இந்த ஆட்சியாளர்கள் அந்த மாதிரி செஞ்சிருக்காங்களா? கிடையாது. இவன் ஆட்சிக்கு வந்தாலே ஏழரை வந்துடும். திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ ஏழரை வந்துடும். விலைவாசி உயர்வு கூடிரும், மின் கட்டணம் கூடிடுச்சு. மின் கட்டணம் இல்ல, ஸ்லாப்ல நான் தேர்தல் அறிக்கையில சொன்னான்ல, ஐநூத்தி அஞ்சு தேர்தல் அறிக்கையில சொன்னான்ல, நான் வந்தான்னா மாசம் மாசம் மின் கட்டணம்னு சொன்னான்ல, ஸ்லாப் மாசம் மாசம் சொன்னான்ல, மாசம் மாசமா வந்துட்டு இருக்கு, ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி தானே பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் இப்ப பொய்யான வாக்குறுதியை கொடுக்குறீங்க?
மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு. ஒரு மனிதன் பிறக்கும் போதும் பால் ஊத்த வேண்டும், மனிதன் இறக்கும் போதும் பால் ஊத்த வேண்டும். பால் அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். பால் விலையை ஏத்திட்டீங்க, பேருந்து கட்டணத்தை ஏத்திட்டீங்க. செந்தில் பாலாஜி அவரை உள்ள திருப்பி போட்டீங்க. ஆர்ப்பாட்டம், இது தேமுதிக ஆர்ப்பாட்டம். திமுக அரசின் கண்டித்து கள்ள சாராய சாவுகளை ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் கேப்டன் ஆசியுடன், மக்கள் மனதில் கேப்டன் ஆசியுடன் என்றும் வாழும் ஆர்ப்பாட்டம். நாளைய தமிழகம் தேமுதிக, நாளைய தமிழகம் தேமுதிக. விடி வெள்ளி நம்மளுடைய பொதுச் செயலாளர், விடி வெள்ளி நம்மளுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் premalatha vijayakanth தலைமையில் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கதைகேளு, கதைகேளு, திராவிட மாடல் கதைகேளு, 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 திராவிட மாடல் கதைகேளு. வழங்கிடு, வழங்கிடு, கள்ள சாராய வியாபாரிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கிடு. சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு, ஆணையிடு. விலகிடு, விலகிடு. அமைச்சர் முத்துசாமியே பதவியில் இருந்து விலகிடு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள். கண்டுபிடி கள்ளச்சாராய வியாபாரிகளை கண்டுபிடி.
யாரு இந்த பக்கமா?
அப்பாவி மக்களை மக்கள் விரோத போக்கினை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அது அந்த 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 கொடியை கொஞ்சம் பின்னாடி போக சொல்லு. இந்த அந்த கொடி அந்த பக்கம் கொடியை, ஆ அந்த பக்கம் கொஞ்சம் பின்னாடி போச்சு.
அப்பாவி மக்களை பலிகடா ஆக்கும் மக்கள் விரோத ஆட்சியை கண்டிக்கிறோம். நிறைவேற்று, நிறைவேற்று. போதை இல்லாத தமிழகத்தை தருவோம் என்று நிறைவேற்று. மூடிடு, மூடிடு. டாஸ்மாக் கடைகளை மூடிடு, படிப்படியாக மூடிடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். காத்திடு, காத்திடு. இளைஞர்களையும் மாணவர்களையும் கஞ்சா போதையில் இருந்து காத்திடு. காப்பாற்றிடு, காப்பாற்றிடு.
ஏய் கொடியை பின்னாடி இழுங்க.
பெண்களின் தாலியை காப்பாற்றிடு, காப்பாற்றிடு, காப்பாற்றிடு. பெண்களின் தாலியை காப்பாற்றிடு. தமிழக மக்களே, தமிழக மக்களே, இனியாவது விழித்திரு. பாடம் புகட்டு, பாடம் புகட்டு. மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு பாடம் புகட்டு. தெருவுக்கு தெரு சாவுகள், பள்ளிகள் தொடங்கி கல்லூரிகள் வரை ஜோராய் நடக்குது கஞ்சா விற்பனை. சிறியவர்கள் முதல் போதையில் மிதக்குது தமிழ்நாடு. இது தெரியுமா தமிழக முதலமைச்சர்? ஊழல், லஞ்சம், கற்பழிப்பு அன்றாடம் நடக்குது தமிழ்நாட்டில். அன்றாடம் நடக்குது தமிழ்நாட்டில். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது தேமுதிக ஆர்ப்பாட்டம். திராவிட மாடல் அரசு, சொல்லுங்கள், சொல்லுங்கள், ஸ்டாலின் முதல்வரே சொல்லுங்கள், இந்த ஆட்சி தேவையா உங்களுக்கு? எங்கள் அந்நியார் கேட்கிறார், கேப்டன் வடிவில் கேட்கிறார், பதில் சொல்லுங்கள் முதல்வரே. உயிரை எடுக்குது, உயிரை எடுக்கிறது பாக்கெட்டு சாராயம். கள்ளக்குறிச்சி வீதியில் பெருகுது, பெருகுது கள்ளச்சாராயம். குடித்தவர் எல்லாம் மாண்டனரே. கருணாபுரத்து கிராமத்திலே கருணாநிதியின் புதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, கருணாநிதியின் புதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, சென்ற ஆட்சியில் டாஸ்மாக்கு எதிராக கருப்பு கொடி பிடித்து குடும்பத்தோடு நீதி நீலி கண்ணீர் வடித்தீரே. இளம் விதைகள் அதிகமாகிவிட்டன தமிழகத்தில் என்று அன்று சொன்னேரே. உங்கள் ஆட்சியில் இளம் விதவைகளுக்கு பதில் என்ன? பதில் சொல்லுவீரே முதல்வரே. ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். அமைச்சர்கள் முதல் அதிகாரிகள் வரை அனைவருக்கும் கமிஷன். ஆண்டுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி தமிழக அரசுக்கு டாஸ்மாக் வருமானம். உரிமை தொகை, உதவித்தொகை இலவசமெல்லாம் இந்த ஏடுகட்ட பணத்துல. தேமுதிக ஆர்ப்பாட்டம். ஓட்டுக்கு கொடுக்கும் பணம் எல்லாம் உங்கள் உழைப்பில் வந்த சொந்த பணமா? ஓட்டுக்கு கொடுக்கும் பணம் எல்லாம் உங்க உழைப்பில் வந்த சொந்த பணமா? எவன் அப்ப வீட்டு பணத்தை, எவன் அப்ப வீட்டு பணத்தை இலவசமா கொடுக்க நீங்க யாரு? இலவசமா கொடுக்க நீங்க யாரு?
தமிழக அரசே, தமிழக அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கள்ள சாராய சாவுகளை உடனடியாக தடுத்து நிறுத்து. உங்கள் பணம் உங்கள் உழைப்பு. தமிழக மக்களே தெளிவடிவேன். கள்ள சாராய திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம்.